முழு நேரமா சமூக ஆய்வுல இருக்கிறோம். மிகப்பெரிய போராட்டம், நிற்க முடியாது. ஏன்னா ஊருக்கு ஒரு வீடு, அதுவும் சேரிக்கு ஒரு வீடு. சேரியிலையும் பள்ளருக்கு இருக்கிறவங்க பள்ளவண்ணாரு, பறையருக்கு இருக்கிறவங்க பரவண்ணாரு, சக்கிலியருக்கு இருக்கிறவங்க சக்கிலி வண்ணாரு. கொங்கு மண்டலத்துல எல்லா மாவட்டத்திலையும் சக்கிலி வண்ணாரு இருக்கிறாங்க. நாங்க எங்களுடைய ஆய்வு பயிற்சி நிறைய பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். வேற தமிழ்நாடு முழுக்க பரவலா ஒரு வீடு ரெண்டு வீடு அங்கங்க இருக்காங்க. இந்த நிலையில இந்த சக்கிலிய அருந்ததிய இயக்கங்களின் தலைவர்கள் சொல்றவங்க சக்கிலி வண்ணாருக்கு இல்லவே இல்லைங்கிறாங்க. இருக்கிறாங்க, ப்ரூஃப் இருக்குது, போட்டோ இருக்குது, வீடியோ இருக்குது, டாக்குமெண்டேஷன் இருக்குது. அனைத்து சக்கிலிய தலைவர்களையும் கூட்டு போய் களத்துல காட்டி இருக்கிறோம், பார்த்திருக்காங்க. அது மாற்று கருத்துல நாங்க 1932 வரைக்கும் கண்காணா சாதிகள், பள்ளர் பறையர் சக்கிலியர்கள்லாம் அன்டச்சபிள்ஸ், பார்த்தாலே தீட்டு, தொட்டால் தீட்டு, புதிரை வண்ணார்களை பார்த்தாலே தீட்டு. 1932 வரையில பார்த்தாலே தீட்டு ஊருக்கு வெளியே ஒதுக்கி வச்சாங்க. இதை உலக மகா மேதை அம்பேத்கர், பாபா சாஹிப் அம்பேத்கர் அவரோட ஆவணத்துல எழுதியிருக்காங்க. ஆவணங்கள் இருக்கு, நிறைய விஷயம் இருக்கு. அதனால சக்கிலியருக்கு வெளுக்கிறது, முடி வெட்டுறது, அவர்களுக்கு பல்லாக்கு கட்டுறது, பாடு கட்டுறது, எல்லா அடிமை வேலையும் செய்வது எங்கால செஞ்சுட்டு இருக்கிற பொழுது இப்படி ஒரு சாதி இருக்கிறத வெளியே சொல்லாம மறைச்சு வச்சிருக்கிறது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம், எவ்வளவு பெரிய தில்லுமாரித்தனம். இதுக்கு மத்தியில நாங்களும் வீதிக்கு வரணும், வீதிக்கு வரணுங்கிறதுக்கான மிகப்பெரிய போராட்டத்துல வீதிக்கு வந்திருக்கிறோம். இந்த வீதிக்கு வந்திருக்கிற பொழுது அந்த உள் ஒதுக்கீடுங்கிறது எங்களுக்கு சிறப்பு PCR உள் வேணும், உள் ஒதுக்கீடு வேணும், இப்படி நிறைய விஷயம் இருக்கும்போது அவங்களுக்கு கொடுத்த உள் ஒதுக்கீடு தவறு, அதை திரும்ப பெறணும், இதை அரசுக்கு பரிந்துரை செய்யணும். இந்த உள் ஒதுக்கீடை காலி செய்யற முயற்சியில புத்தர் களமும் உங்களோடு கூட நிற்கும். தொடர்ந்து வாய்ப்புக்கு நன்றி.
தினமே பெரும் அரியாசனமே, அந்த தினமே வருமே.